மீனும் தயிரும் ஒன்னா சாப்பிடலாமா? இதை சாப்பிடுறதுனால வெண்புள்ளி வருமா? இது உண்மையா பொய்யான்றத பாத்துடலாம் வாங்க. விட்டிலிகோ, வெண்புள்ளி நோய், இதை வந்து பார்த்தோம்னா ஒரு auto immune disorder. So auto immune டிசார்டர்னா என்ன? நம்மளோட எதிர்ப்பு சக்தி, நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நம்மளையே வந்து அட்டாக் பண்ணும். அதாவது இப்போ நம்மளோட ஸ்கின்ல இருக்க மெலனோசைட்ஸ், நம்ம மெலனின் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்றதே வந்துட்டு இந்த மெலனோசைட்ஸ்ன்ற ஒரு செல்ஸ் தான். ஸோ இந்த மெலனோசைட்ஸே வந்து இது டேமேஜ் பண்ணிடும் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ அந்த மெலனோசைட்ஸை வந்து டேமேஜ் பண்ணும்போது அந்த இடத்துல மெலனின் ப்ரொடக்ஷன் இருக்காது. ஸோ அதனாலதான் வெண்புள்ளி நோய் இருக்கிறவங்களுக்கு அங்கங்க ஒயிட் பேச்சஸ் இருக்கு. இதுக்கும் தயிரும் மீனும் ஒன்னா சாப்பிடுறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எந்த ஒரு சயின்டிபிக் பேஸ்ட் எவிடன்ஸும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன ஆகும்னா, மீனும் ஹீட்டு தயிரும் ஹீட்டுன்றதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருமே தவிர நம்மளுக்கு வெண்புள்ளி நோய்லாம் வராது. சோ நீங்க தயிர் மீன் சாப்பிடுறதுனாலதான் வெண்புள்ளி நோய் வருதுன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.